வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கலைஞர் அவர்கள் எழுதின செம்மொழி வரலாற்றில் சில செப்பேடுகள் என்கிற கட்டுரை. இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முத்தமிழ் அறிஞர், கலைஞர் என்றெல்லாம் பலவாறு போற்றப்படக்கூடிய தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதின அற்புதமான ஒரு கட்டுரையை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இந்த கட்டுரையுடைய தலைப்பு செம்மொழி வரலாற்றில் சில செப்பேடுகள். இது எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2010ஆம் ஆண்டு ஜூன் மாதம் கோவையில் முதல் உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு நடக்குது. இது நடக்கிறதுக்கு முன்னாடி அது குறித்த ஏற்பாடுகள்லாம் வந்து முதலமைச்சர் கலைஞர் முன்னின்று பல வகைகளில் தானே வந்து ஈடுபட்டு அதை செம்மையாக நடத்தணுன்றதுக்காக முயற்சிகளை மேற்கொள்கிறார். அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா தன்னுடைய உடன்பிறப்புகளுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். 25/12/2009ஆம் ஆண்டு ஒரு கடிதம் எழுதுகிறாரு. அந்த கடிதத்துடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா செம்மொழி வரலாற்றில் சில செப்பேடுகள். இது முரசொலி என்கிற இதழில் வெளிவருது. அந்த கட்டுரையில் பார்த்திங்கன்னா அறிஞர் அண்ணாவுடைய இரண்டாம் உலகத்தமிழ் மாநாடு குறித்தும், அந்த மாநாட்டில் அறிஞர் அண்ணா எப்படியெல்லாம் வந்து செம்மொழி பற்றிய தமிழுடைய சிறப்புகள் பற்றிய கருத்துக்கள்லாம் வந்து எப்படி சொல்லியிருக்கான்றதை ரொம்ப விரிவாக வந்து எழுதியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் செம்மொழி அந்தஸ்தை பெறுவதற்கு தமிழ் எத்தகைய முயற்சிகளெல்லாம் மேற்கொண்டது, யாரெல்லாம் பக்கபலமாக இருந்தார்கள் என்பது குறித்து ரொம்ப விரிவான ஒரு கட்டுரை அவர் எழுதியிருக்காரு. அந்த கட்டுரையை முழுமையாக நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம். இதனுடைய இன்னொரு காணொலியை நான் போட போகிறேன். அதில் வந்து இதனுடைய சுருக்கத்தை, ஏன்னா சில பேருக்கு வந்து சுருக்கமாக சொல்லுங்கள் போதும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க, அவங்களுக்காக இதனுடைய சுருக்கத்தை நான் இன்னொரு வீடியோவாக போடுறேன். வாங்க இந்த வீடியோக்குள்ளே கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதின செம்மொழி வரலாற்றில் சில செப்பேடுகள் என்கிற கட்டுரையை முழுமையாக பார்க்கலாம். உடன் பிறப்பே, ஓய்வுக்காக பெங்களூருக்கு வந்திருக்கிறேன் என்று நீ எண்ணிக்கொண்டிருப்பாய். ஓய்வுக்காக அல்ல அல்ல, ஒப்பற்ற முறையில் நடக்கவிருக்கும் உலகத் தமிழ் செம்மொழி மாநாட்டிற்கு கடிதங்களை கொண்டு ஒரு தோரண வாயில் அமைக்கின்ற ஆர்வத்தோடு தான் இந்த ஓய்வை பயன்படுத்தி கொள்கிறேன். தோரண வாயில் அமைக்க நான் கொட்டி வைக்கும் கற்களின் குவியல் இது. அறிஞர் அண்ணா அவர்கள் 1967ஆம் ஆண்டு தமிழகத்தின் முதலமைச்சராக முன்னின்று நடத்திய இரண்டாம் உலகத்தமிழ் மாநாட்டையும் சேர்த்து இதுவரை உலகத்தமிழ் மாநாடு என்ற பெயரில் 8 மாநாடுகள் நடந்தேறியுள்ளன. சென்னையில் சிறப்புறவும் கண்டோர் வியப்புறவும் நடைபெற்ற இரண்டாம் உலகத்தமிழ் மாநாடு தமிழர்களின் உள்ள உணர்விலும் அறிவு திறனிலும் விதைத்த மிகப்பெரிய மாற்றத்தின் காரணமாக அறிஞர் அண்ணா அவர்கள் திராவிடர் தம் மொழியாம் செந்தமிழ் மொழியின் மேன்மையும் மேம்பாடும் சீரும் சிறப்பும் உலகப் பார்வையில் சிறப்பிடம் பெற்று வருகிறது.
தமிழரின் சிறப்பியல்புகளை, செம்மொழிக்கேற்ற சீரிளம் இயல்புகளை மொழிவல்லார் பலரும் மெத்தவும் மெச்சுகின்றனர். தமிழ் மொழி காலத்தால் மிக மிக தொன்மையானது. இலக்கண இலக்கிய விதிகளையும் வரைமுறைகளையும் செவ்வனே பெற்றுள்ளது. தூயது, தூய்மையானது, துல்லியமாக எண்ணங்களை வெளிப்படுத்தும் சொல் வளம் மிகவும் படைத்தது. உணர்வுகளை நுட்பமாகவும் நுண்ணியமாகவும் நேர்மையாகவும் நேர்த்தியாகவும் ஊட்டிடும் நயம் மெத்தவும் மிக்கது. எண்ணங்களை, ஏற்பாடுகளை, கொள்கை கோட்பாடுகளை வழுவாமல் பிறழாமல் குறித்துணர்த்தி கூறிடும் சொல்லாட்சியும் உடைத்தானது. சூடு, சுவை, சூட்சுமம், மதிநுட்பம் வாய்ந்த குறிப்புரை, விரிவுரை, விளக்க உரை அத்தனையும் ஆற்றவல்ல சொல்லாரம் தமிழ் களஞ்சியத்தில் ஏராளம் ஏராளம் மிக மிக ஏராளம். எடுக்க எடுக்க குறையாதது, கொடுக்க கொடுக்க மாளாதது நம் தமிழ் மொழியின் வளம் வல்லமை. தமிழ் இனியது, அழகியது, ஆற்றல் மிக்கது, வற்றாத ஊற்றான சொற்செறிவும் பொருட்செறிவும் நாகரிக வளமும் நேர்த்தியும் கொண்டது. அது தொன்மையானது, தூயது, என்றும் அழியாத வியத்தகு சீரிழமை திறம் உடைத்தானது என்பதெல்லாம் உண்மை, வெறும் புகழ்ச்சி இல்லை என்பதை ஊரும் உலகும் ஒப்பிடத் தொடங்கியுள்ள காலகட்டத்தில் நாம் வாழ்கிறோம் என்று பீடும் பெருமையும் கொண்டு பேசினார்கள். இப்போது 2010ஆம் ஆண்டு ஜூன் திங்கள் 23ஆம் நாள் முதல் 27ஆம் நாள் வரை 5 நாட்களுக்கு கொங்கு பகுதியின் கோலமிகு திருநகராம் கோவையில் நடைபெறும் என நாம் அறிவித்திருப்பது உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு ஆகும். மாநாட்டிற்கான தொடக்க கட்ட பணிகள் நிறைவடைந்துள்ளன. மாநாடு நடைபெற உள்ள நாட்கள், மாநாடு நடைபெற உள்ள இடம், மாநாட்டை அழகு மிளிர்த்திடவும் ஆய்வரங்கங்கள் பொருளாழம் கொண்டதாகவும் அடுத்து வரும் தலைமுறையினருக்கு அறிவூட்டுவனவாகவும் அன்னை தமிழுக்கு மேலும் பொலிவு தரும் புத்தம்புதிய அணிகலன்கள் பூட்டுவனவாகவும் அமைந்திடவும் பொது அரங்கங்கள் இதுவரை கண்டிராத உணர்ச்சியையும் ஊக்கத்தையும் வெள்ளமெனப் பெருக்கி உலகெங்கும் உள்ள தமிழர்களிடையே பாய்ச்சுவதாகவும் கண்காட்சி கண்கொள்ளா காட்சியாக கண்களின் நினைவுகளில் காலமெல்லாம் நின்று நிலைத்து ஒளி உமிழ்வதாகவும் ஊர்வலம் தமிழர் நாகரிகம், பண்பாடு, பன்முகத் தோற்றம், தொன்மை, தரணி போற்றிடும் தமிழ் இலக்கியத்தின் மேன்மை, மென்மை ஆகியவற்றை பேசும் சித்திர பாவைகளாக உருக்கொண்டு ஊர்வலமாக மட்டுமின்றி உலக வளமாக பிரமிப்பூட்டுவனவாகவும் நடத்துவதற்கு தக்க வகையில் சான்றாண்மை மிக்கோர் பலரையும் இணைத்து 21 குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. உள்ளபடியே சொல்லப்போனால் உலகத் தமிழ்மொழி மாநாடு என்ற வகையில் நாம் நடத்திடப் போவது முதல் மாநாடாகும். நமது தமிழ்மொழி செம்மொழி என்பதற்கான அனைத்து தகுதிகளையும் நிரம்பவே பெற்றிருப்பதால் அதனை செம்மொழி என அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இன்று நேற்றல்ல, ஒரு நூற்றாண்டு காலத்திற்கு முன்பே குரல் எழுப்பப்பட்டது. அன்று எழுப்பப்பட்ட அந்த குரல் தமிழ் குரல் மெல்ல மெல்ல ஆனால் உறுதியாக காலப்போக்கில் தமிழர்களின் குரலாக, தமிழ் ஆர்வலர்களின் குரலாக, தமிழ் சமூகத்தின் குரலாக, அரசியல் அரங்கில் ஆற்றல் செறிந்த குரலாக உருப்பெற்றது. அந்த குரலை கேளா காதினர் மதித்திட தவறிவிட்டாலும் செவித்திறனும் சீர்த்த பண்பும் உடையோர் அதனை மதித்து போற்றி அந்த குரலின் மாண்பமைந்த நியாயத்தை உணர்ந்து தமிழ் செம்மொழியே என இந்திய திருநாட்டளவில் அங்கீகாரம் செய்து பிரகடனம் படுத்தப்பட்ட நாள் 12/10/2004. அந்த நாள் ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக நடைபெற்ற உரிமை போராட்ட வரலாற்றில் உயர்ந்த நாள், உன்னதமான நாள், மாத்தமிழர் என்றென்றும் மறத்திடவியலாத மரகத திருநாள். முன்னை பழமைக்கும் பழமையாய் பின்னை புதுமைக்கும் புதுமையாய் என்று பிறந்ததென்று இயல்பறியாததாய் சீரிழமை திறம் கொண்டதாய் வளர்ந்து செழித்திருக்கும் செந்தமிழ் செம்மொழி என பிரகடனப்படுத்தப்பட்ட பரிணாம வரலாற்றை உலகத் தமிழ் செம்மொழி மாநாடு அறிவிக்கப்பட்டுள்ள இந்த சரியான தருணத்தில் நான் நினைவு கூர்ந்து உனக்கு சொல்லுவதும் நீ அதனை அறிந்து கொள்ளுவதும் அறிந்து கொண்டவற்றை நினைவிலே தேக்கி உனது உற்றார் உறவினருக்கும் மற்ற உடன்பிறப்புகளுக்கும் எடுத்துரைப்பதன் மூலம் புதிய எழுச்சியும் இன்பமும் கொள்வதும் நாம் கொண்டிருக்கும் பொருள் பொதிந்த உறவின் காரணமாக பொருத்தமானதே. 1887ஆம் ஆண்டு பண்டைய தமிழறிஞர் வி.கே. சூரியநாராயண சாஸ்திரி எனும் பரிதிமாற் கலைஞர் அவர்கள் தமிழ் மொழியின் வரலாறு என்ற தனது நூலின் முடிவுரையில் வடமொழி, லத்தீன், கிரீக்கு முதலான போல தமிழ் மொழியும் உயர்தனி செம்மொழி யாமாறு சிறிது காட்டுவோம். தான் வழங்கும் நாட்டிற்கண்ணுள்ள பல மொழிகட்கு தலைமையும் அவற்றினும் மிக்க மேதகு உடைமையும் உள்ள மொழியே உயர்மொழி. இவ்விலக்கணத்தான் ஆராயுமிடத்து தமிழ், தெலுங்கு முதலியவற்றின் கொள்ளா தலைமையும் அவற்றினும் மிக்க மேதகவும் உடைமையால் தானும் உயர் மொழியே என்க. தான் வழங்கும் நாட்டிற்கும் பயனுள்ள மற்றைய மொழிகளின் உதவியின்றி தனித்து இயங்கவல்ல ஆற்றல் சான்றதே தனிமொழி எனப்படும்.
தான் பிற மொழிகட்கு செய்யும் உதவி மிகுந்தும் அவை தனக்கு செய்யும் உதவி குறைந்தும் இருத்தலே வழக்காறு. தமிழ் மொழியின் உதவி களையப்படினும் தெலுங்கு முதலான இயங்குதற்கல்லா மற்ற தமிழ் மொழி அவற்றின் உதவி இல்லாமலே சிறிதும் இடரின்றி தனித்து இனிமையின் இயங்க வல்லது. இஃது இந்திய மொழிநூற் புலவர்கள் பலர்க்கும் ஒப்ப முடிந்தது. ஆதலின் தமிழ் மொழியே என்க இனி செம்மொழியாவது யாது என்று தமிழை உயர்மொழி என்றும் தனிமொழி என்றும் வலியுறுத்திய பின்னர் பரிதிமாற் கலைஞர் அவர்கள் செம்மொழியாவது யாது என்று வினாவிற்கு விடையளித்திடும்போது, திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி புகழ் செம்மொழியாம் என்பது இலக்கணம். இம்மொழி நூல் இலக்கணம் தமிழ் மொழியின் கண்ணும் அமைந்திருத்தல் தேற்றம். என்னை இடர்பட்ட சொன்முடிபுகளும் பொருண்முடிபுகளுமன்றி சொற்றான் கருதிய பொருளை கேட்டான் தெள்ளுதின் உணர வல்லதாய் பழையன கழிந்து புதியன புகுந்து திருத்தமெய்தி நிற்றலே திருந்திய பண்பெனப்படுவது. இது தமிழ் மொழியின் கண் முற்றும் அமைந்திருத்தல் காண்க. நாட்டின் நாகரிக முதிர்ச்சிக்கேற்ற சொற்களும் ஏற்பட்ட பாஷைக்கும் நாகரிக நலம் விளைத்தல் வேண்டும். அவ்வாறு சொற்கள் ஏற்படும் இடத்து பிறபாஷை சொற்களின்றி தன் சொற்களே மிகுதல் வேண்டும். இவையும் உயர்தனிச் செம்மொழிக்கு பொருந்துவனவாம். ஆகவே தமிழ் தூய்மொழியாம். எனவே தமிழ் செம்மொழி என்பது திண்ணம். இது பற்றி அன்றே தொன்று தொட்டு தமிழ்மொழி செம்மொழி என நல்லிசை புலவரால் நவின்றோதப் பெறுவதாயிற்று. ஆகவே தென்னாட்டிற்கு சிறந்து ஒளிர்கின்ற அமிழ்தினும் இனிய தமிழ்மொழி எல்லாவற்றான் ஆராயும் வழியும் உயர்தனிச் செம்மொழியேயாம் என்பது நிச்சயம். இவ்வளமுயர் சிறப்பு வாய்ந்த அருமை தமிழ் மொழியை உன்னாட்டு புன்மொழிகளோடு ஒருங்கே எண்ணுதல் தவிர்த்து வடநாட்டு உயர் தனிச் செம்மொழி சமஸ்கிருதமென கொண்டாற்போல தென்னாட்டு உயர் தனி செம்மொழி தமிழென கொண்டு புகுதலே ஏற்புடையதாம் என்று தமிழ் மொழியை செம்மொழி என நூற்றாண்டுகளுக்கு முன்பே அறுதியிட்டு உறுதியாக நிலைநாட்டி குரல் கொடுத்தார். ஆழ்ந்த ஆராய்ச்சிக்கு பின் தாம் மேற்கொண்ட இதே நிலைமையைத்தான் இறுதி வரை பரிதிமாற் கலைஞர் வலியுறுத்தி வந்தார். பேராசிரியர் ராகவையங்கார் அவர்களை ஆசிரியராக கொண்டு மதுரை தமிழ்ச்சங்கம் வெளியிட்டு வந்த செந்தமிழ் என்னும் மாத இதழில் 1902ஆம் ஆண்டு உயர்தனிச் செம்மொழி என்று தலைப்பிட்ட கட்டுரையில் பரிதிமாற் கலைஞர் தென்னாட்டின்கண் சிறந்து ஒளிர்கின்ற நம் அமிழ்தினும் இனிய தமிழ்மொழி எல்லாவற்றும் உயர்ந்த வழியும் உயர் தனி செம்மொழி என்பது திண்ணம். இத்தனை உயர்வும் சிறப்பும் வாய்ந்த நம் அருமை தமிழ்மொழியை உன்னாட்டு புன்மொழிகளோடு ஒருங்க எண்ணுதல் தவிர்த்து வடநாட்டு உயர்தனி செம்மொழி சமஸ்கிருதம் என கொண்டாற்போல தென்னாட்டு உயர் தனிச்செம்மொழி தமிழெனக் கொண்டு விதிகள் வகுத்தலே ஏற்புடைத்தாம் என்று விளக்கி உரைத்தார். அதனால்தான் மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்துக்கு அருகில் விளாச்சேரி எனும் கிராமத்தில் கதவு எண் 4/219 இல் 2508 சதுர அடி பரப்பில் அமைந்துள்ள தமிழறிஞர் பரிதிமாற் கலைஞர் வாழ்ந்த இல்லத்தை அரசுடைமையாக்கி நினைவில்லமாக பராமரித்திட 16/11/2006 ஆண்டு அன்று ஆணையிட்டு தனியார் பொறுப்பிலிருந்த அந்த இல்லத்தை கையகப்படுத்திட 1/12/2006 3,84,534 ரூபாய் அனுமதிக்கப்பட்டு அந்த பழைய இல்லம் கழக அரசால் 7,90,000 ரூபாய் செலவில் புதுப்பிக்கப்பட்டு புது பொலிவுடன் நினைவில்லமாக்கப்பட்டு நினைவில்லத்தின் முகப்பில் பரிதிமாற் கலைஞர் அவர்களின் மார்பளவு சிலை ஒன்றும் நிறுவப்பட்டு 31/10/2007 அன்று பழமை மாறாமல் புதுப்பிக்கப்பட்ட பரிதிமாற் கலைஞரின் நினைவில்லத்தை திறந்து வைத்து வீட்டின் முன்பு அமைக்கப்பட்டுள்ள அவரது மார்பளவு வெண்கலச் சிலையை திறந்து வைத்து பின்னர் நினைவில்லத்தில் அவரது வரலாற்று குறிப்புகள், அரிய புகைப்படங்கள் ஆகியவற்றை பார்வையிட்டு அங்கு வைக்கப்பட்டிருந்த பார்வையாளர்கள் புத்தகத்தில் தமிழுக்கு செம்மொழி தகுதி கோரி குரல் கொடுத்த முதல் தமிழன் பரிதிமாற் கலைஞர் புகழ் வாழ்க என நான் எழுதி கையெழுத்திட்டேன். தமிழுக்கு செம்மொழி தகுதி கோரிய முதல் தமிழன் பரிதிமாற் கலைஞர் என்பதால் தான் கழக அரசு வேறு சில சிறப்புகளையும் அவருக்கு செய்திருக்கிறது. பரிதிமாற் கலைஞர் படைத்துள்ள நூல்கள் அனைத்தையும் அரசுடைமையாக்கி அவரது மரபுரிமையாருக்கு 2/12/2006 அன்று 15 லட்சம் ரூபாய் பரிசு தொகையாக வழங்கப்பட்டது. திராவிட முன்னேற்ற கழக அரசின் கோரிக்கை ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசால் ஏற்கப்பட்டு 17/8/2007 அன்று பரிதிமாற் கலைஞர் நினைவு சிறப்பு அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது. தமிழில் நாடக இலக்கண நூல் இல்லாத குறையை போக்க விரும்பி தமிழ், வடமொழி, ஆங்கிலம் ஆகிய மும்மொழிகளையும் ஆராய்ந்து நாடகவியல் என ஒரு நூல் எழுதி வெளியிட்டவர் பரிதிமாற் கலைஞர். இவர் ஆசிரியராக பணியாற்றிய காலத்தில் சென்னை பல்கலைக்கழகம் தமிழ் மொழி உட்பட உள்நாட்டு மொழிகளை பாடப்பகுதியிலிருந்து நீக்கிட திட்டமிட்ட போது பரிதிமாற் கலைஞரும் திரு பூர்ணலிங்கம் பிள்ளையும் தமிழறிஞர்களின் விடுதோறும் சென்று முயன்று பல்கலைக்கழகத்தின் திட்டத்தை தடுத்தனர். தமிழ் மொழி தொடர்ந்து பல்கலைக்கழக பாடமொழியாக நீடித்தது. தமிழ் மொழியை செம்மொழி என்று பிரகடனப்படுத்துவதற்கு அடித்தளம் அமைத்த பரிதிமாற் கலைஞர் நூறாண்டு கால மொழி உரிமை வரலாற்றை தொடக்கி வைத்த தமிழறிஞர். ஏறத்தாழ 33 ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்த அப்பெருமகனார் தமிழ் மொழி வரலாற்றில் நிலைத்த புகழை கொண்டுள்ளார். சூரிய நாராயண சாஸ்திரியார் எனும் பரிதிமாற் கலைஞர் அவர்கள் வடமொழியாளரின் ஏமாற்று வேலைகள் எப்படிப்பட்டவை என்பதை அவர்களது முகத்திரையை கிழித்து அணிந்திருந்த முகமூடியை கழற்றி அவர்களது வேடத்தை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார். தமிழ்மொழி வரலாறு என்ற அவரது நூலில் உள்ள அந்த பகுதி தமிழர்கள் அனைவரும், குறிப்பாக பெரியார், அண்ணா வழி வந்தவர்கள் தவறாது நினைவு கூறத்தக்கதாகவும் அது பின்வரும். வடமொழியாளர் தமிழர்களது ஒழுக்க வழக்கங்களை உணர்ந்து அவற்றிற்கேற்ப வடமொழியில் நூல்கள் வகுப்பான் புகுந்தனர். அவர்களுக்கெல்லாம் ஆத்மனூர் பயிற்சி உடையராயும் கலை உணர்ச்சி சான்றவராய் இருந்தமை பற்றி தமிழரது திவ்ய ஸ்தலங்களுக்கு புராணங்கள் வகுத்தன. தமிழர்களிடத்து இல்லாதிருந்த அந்தணர், அரசர், வணிகர், வேளாளர் என்ற நால்வகை சாதி முறையை மெல்ல மெல்ல நாட்டிவிட்டனர். முற்படை பதனில் வேறாகிய முறைமை போல் நால்வகை சாதியில் நாட்டில் நீர் நாட்டினீர் என்று ஆரியரை நோக்கி முழங்கும் கபில ரகவலையும் காண்க. இன்னும் அவர்தம் புந்தி நலங்காட்டி தமிழ் அரசர்களிடம் அமைச்சர்களெனவும் மேலதிகார பிரபுக்களெனவும் அமைத்து கொண்டனர். தமிழரிடத்திருந்த பல அரிய விஷயங்களையும் மொழிபெயர்த்து தமிழர் அறியும் முன்னரே அவற்றை தாமறிந்தன போலவும் வடமொழி நின்றுமே தமிழுக்கு அவை வந்தன போலவும் காட்டினர் என்று பரிதிமாற் கலைஞர் அவர்கள் 100 ஆண்டுகளுக்கு முன்னரே எடுத்துக்காட்டுகளுடன் இயம்பியிருப்பது பெரியார் அண்ணா என்ன ஓட்டங்களை பிரதிபலிப்பதாக அமைந்திருக்கின்றன அல்லவா? அதனால்தான் சூரிய நாராயண சாஸ்திரியார் அவர்களை முதல் தமிழன் பரிதிமாற் கலைஞர் என்று அழைத்து அவர் புகழ் வாழ்க என்று எனது நெஞ்சத்து உணர்வு கலந்து வாயார வாழ்த்தி எழுதினேன் என்று முடிக்கிறார் இந்த கட்டுரையை கலைஞர் அவர்கள். இதுவரைக்கும் நீங்கள் கேட்டிருந்த இந்த கட்டுரை ரொம்ப அற்புதமான ஒரு கட்டுரையாக கலைஞர் அவர்கள் எழுதி முரசொலியில் வெளியிடப்பட்டது. இந்த கட்டுரையில் அதிகபட்சமாக பார்த்தீங்க அப்படின்னா அறிஞர் அண்ணா அவர்கள் பற்றியும் அதே மாதிரி சூரிய நாராயண சாஸ்திரி என்று சொல்லக்கூடிய பரிதிமாற் கலைஞருடைய சிறப்புகளையும் சொல்லியிருப்பார். தமிழ் என்பது உயர்தனி செம்மொழியாக இருக்கக்கூடியது, இருந்தாலும் செம்மொழி என்கிற அந்த இடம் நமக்கு ஒதுக்கப்படாமல் இருந்தது. அதுக்கு இந்த வகையில் பரிதிமாற் கலைஞர் அவர்கள் போராடினார். அதற்காக என்னென்னவெல்லாம் அவர் முன்னெடுத்தார் அப்படின்றதெல்லாம் ரொம்ப விரிவாக கலைஞர் அவர்கள் இதில் சொல்லியிருக்காரு. இது தமிழ் பற்றி பேசக்கூடியவர்கள், தமிழர்கள், தமிழ் பற்றி தெரிந்து கொள்ளணுன்ற ஆர்வத்தோடு இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது போல் இன்னும் நிறைய காணொலிகள் நம்ம சேனலில் இருக்குது. பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் web Tamil Nanban.